பஞ்சமுக விநாயகர்.
ம்.
பஞ்சமுக விநாயகருக்கு எத்தனை கை?
ஒரு விநாயகருக்கு 2 கைன்னு வச்சுக்கலாம், 4 அவருக்கு? ஆமாம், 5 கை.
5, 10 கை.
ஆமாம்.
அப்படியே இந்தாண்ட வாங்க.
ம்.
ஆறுமுக பெருமான் 12 திருக்கரங்கள்.
ஓ, அவருக்கு ஒரு
12 திருக்கரங்கள். 6 முகம் 12 திருக்கரங்கள். 5 முகம் 10 கை.
10 கை, ஒரு 12 கை.
உள்ள இருக்கிற என் தாய் பூதகாளிக்கு 18 கை.
அப்பா இருங்க, அப்படியே இருங்க. நான் இப்போ மறுபடியும் காட்டுறேன் உங்களுக்கு, ரொம்ப சிறப்பாக பார்க்கலாம். இப்போ ஆக்சுவலாக ஆறுமுகனுக்கு வந்து 12 கைகள் அப்படின்ட்டு அவர் சொன்னார் இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். 12 கை இருக்கக்கூடிய ஒரு முருகருடையது. அதே போல் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு வந்து 18 கையா சார்?
18 கை.
18 கை. ஆக்சுவலாக அருள்மிகு ஸ்ரீ பூதகாளியம்மன் உடைய சுயம்பு பூதகாளியம்மனுடைய விக்கிரகம் தான், அவங்களுடைய சிலை தான் இது.
சுயம்பு பூதகாளியம்
நான் கருவறையில் உள் நுழையாமல் வெளியிருந்து எடுக்கிறேன். இன்னும் உள் நுழையிறதுக்கு எனக்கே ஒரு கட்டுப்பாடு இருக்கிற மாதிரியே ஒரு உள்ள எண்ணம் இருக்குது எனக்கு. ஏன்னா அதுக்குள்ளே நுழையும் போது அதுக்குன்னு ஒரு தனி உத்தரவு வராமல் நான் உள் நுழையக்கூடாது வந்துச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக இதை நான் படம் பிடிக்கும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி நெகிழ்வாக தான் இருக்குது. இந்த மாதிரியான அரிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள்லாம் எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. நான் மேலே இன்னும் கேமராவை டில்ட்டப் பண்ணலை. பண்ணாமல் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் ஏற்கனவே சொன்னார். அந்த விஷயத்தை நான் பிறகு நான் மறுபடியும் ரிவீல் பண்ணுறேன். இப்போ அப்படியே கொஞ்சம் வருவோம். இங்கே வந்து 10 கை இவருக்கு சொன்னாங்க இல்லையா? நம்மளுடைய விநாயகருக்கு வந்து 10 கை, பஞ்சமுக விநாயகருக்கு.
5 முகம் 10 கை.
ஆமாம், 5 முகம் 10 கைன்னு சொல்லிட்டு இப்போ வாங்க, அப்படியே வாங்க. இப்போ இந்த இடத்துல நான் கேமராவை கொடுக்குறேன். இப்போ நானும் அவரை உள்ளே போகிறப்ப இப்போ இந்த இடத்துல வந்து மேலே வந்து இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இப்படி இருந்துங்க, இப்படி இருந்துங்க, இப்படி தான்.
இப்போ நான் இங்கேயே வச்சுக்கிறேன். இப்போ கீழே வந்து எங்கேயுமே இல்லாமல் மேரு உங்கள் கோவிலில் இருக்குது இல்லையா?
மேரு வந்து சக்தி, சிறப்பான சக்தி, சக்தியாக அமர்ந்திருக்கிற இடத்துல மட்டும்தான் மேரு வச்சு பூஜை பண்ணுவாங்க. இங்கே மகாசக்தி கடைசி கலியுகத்தின் கடைசி சக்தியை எழுந்தளிக்கக்கூடிய என் தாய் உட்காந்துருக்காங்க.
Okay sir, okay
வரும்போதே மேரு வந்துருச்சு.
ஓகே.
இப்போ மேலே இருக்கிற அம்மா தான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே உட்காந்தாங்க. நான் 3 பேர் சொன்னேன்.
சுயம்புல இருந்த ஒரு அம்மன் வந்து அங்கே இருந்துட்டு வெளியே போகிறவன உடனே வந்து மேலே ஏறிட்டாங்க. இன்னொரு அம்மனை தூக்கின்னு வந்து வடக்கு நோக்கி வச்சிட்டீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், அந்த மேலே முதல் முதல் வந்து இங்கே உட்காந்தோம்.
இப்போ காட்ட போகிற அம்மன் தான் முதல் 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 முதலாக வந்த இந்த அம்மனை தான் வந்து முதல்ல நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்.
வா, உள்ளபடியே இவ்வளோ பெரிய விஷயத்தை எங்களுக்கு கிடைச்ச பாக்கியங்க. ஏன்னா ஒரு காணொலியை பதிவு செய்யறதால வேலை, அதற்கும் பின்னாடி ஒரு பெரிய சக்தியும் பெரிய விஷயமும் இருந்திருக்கு இல்லையா?
இந்த திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரே ரத்ன சுருக்கமாக ஒரே வரியில சொல்லலாம். அந்த அம்மா என்ன முடிவு பண்ணாலும் அது இங்கே நடக்கும்.
சரிங்க. ம்.
இதை நான் கண்கூடாக பார்த்துருக்கோம். இங்கே இருக்கிற ஊர் மக்கள் அனைவருக்கும் தெரியும். முதல் முதல்ல அந்த அம்மாவை பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு இந்த ஊர் கடைசி கழிவொலியினுடைய கடைசி ஊர்.
இந்த ஊரில் மழை பெஞ்சு இந்த ஊர் ஏரி நிரம்பினது முதல் முதல் அந்த அம்மா வந்து அந்த வேப்ப மரத்துக்கு கீழே உக்காந்த அன்னைக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய அதிசயம்.
ஓகே. அது பின்பக்கத்தில் மணலில் ஃபஸ்ட் டைம் காமிச்சிங்க இல்லையா, உள்ள பசங்க விளையாடின இடம் சொல்லிட்டு அந்த இடத்துல.
அந்த மாதிரி அங்கே அங்கே அந்த இடத்துல வந்து உக்காந்த அன்னைக்கு அந்த அதிசயத்தை செய்து காட்டினதில்லை. காயல்மேடு பக்கம் இந்த பக்கம் ஊர் இருக்குது, அங்கே அந்த அம்மா பார்த்துருக்காங்க.
சரி சரி.
சூலத்தோடு அந்த அம்மா நடந்து போனதையே பார்த்துருக்குறாங்க.
ஆஹா.
கண் கண்ட தெய்வம், கலியுகத்தின் கடைசி சக்தி தாய் ஸ்ரீ சுயம்பு பூதகாளி
ம்.
என் பேர் கீதா.
அம்பாள்.
இந்த ஊரில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
நாங்கள் கிளாப்பாக்கத்துலேருந்து வரோம்.
கிளாப்பாக்கத்துலேருந்து.
ஆமாம்.
சொல்லுங்களேன், இந்த கோவிலுக்கு இதான் முதல் முறையா?
இந்த கோயிலுக்கு முதல் முறையான்றதுல வருஷம் கணக்கில் நான் வந்துட்டுருக்குறேன். நான் வரப்போ சிம்பிளாக இருந்த அந்த அம்மா இப்போ ரொம்ப பெரிய அளவில் இருக்கிறாங்க. நினச்சது என்ன நம்ம நினச்சி வரோமோ கட்டாயம் இந்த இடத்துல நமக்கு இந்த அம்மா கொடுப்பாங்க. கல்யாணம் ஆகலை, எனக்கு குழந்த பாக்கியம் இல்லை, என் கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினச்சி வரவங்களுக்கு இந்த அம்மா கட்டாயமாக முழு நம்பிக்கையோடு அந்த இடத்துல காலை வைக்கிறவங்களுக்கு இந்த அம்மா நல்லா அருள் புரிவாங்க. மனசார வந்து இந்த அம்மாவை கையெடுத்து கும்பிட்டா அவங்க அவங்க சொற்பனத்துலேயும் வந்து பேசுவாங்க. முழு நம்பிக்கை எனக்கு நடந்திருக்குது.
உங்களுக்கு அப்படி ஒரு மிராக்கல் நடந்திருக்கா?
நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த அம்மா அம்மான்று இந்த இடத்துல வந்து முழு நம்பிக்கையோட காலை வச்சு அவங்கள நல்ல ஒரு எண்ணத்தோடு நம்ம வழிபட்டால் நிச்சயமாக அவங்க கை கொடுப்பாங்க.
என்னோட நேம் வந்து ரஞ்சிதா. நான் நாணக்கலை கிராமத்தில் வசிக்கிறேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு பூதகாளி அம்மானாலே ஒரு ஆர்வமாக இருக்கும். நான் எப்போவும் எனக்கு கருத்து தெரிஞ்ச நாள்லேருந்து நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஆனால் நான் இதே ஊர்லேயும் மேரேஜ் பண்ணிவிட்டு கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். கல்யாணமும் பண்ணிக்கிட்டு இதே இந்த கோயிலுக்கு நான் வரணும், நான் நினச்சது எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் கூட நான் சேரணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி அந்த அம்மா என்னை நிறைவேற்றிட்டாங்க. எனக்கு என்னெல்லாம் கஷ்டம் வருதோ அந்த அம்மா கிட்ட வந்து வேண்டுனா எனக்கு எல்லாமே இன்ன வரைக்குமே எல்லாமே நிவர்த்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால என்னால் முடிஞ்சப்போ என்னென்ன எல்லா இதுலையுமே சரி தான், என்னென்ன பூஜை நடக்குதோ எல்லாத்துலேயுமே இந்த கோயிலில் வந்து கலந்துப்பேன். ரொம்ப சந்தோஷம். இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாமே நல்லதே நடக்கும்.
என் பேர் வந்து முத்து முத்து பம்பை பூசாரி, பூமி பேர் என்ற கிராமத்தில் நான் 35 ஆண்டுகாலமாக நான் பம்படிச்சுன்னு வர்றேன் ஐயா. இந்த இடத்துல நான் பம்படி இந்த ஊர்னால நாணயக்கேள்மேடு என்ற கிராமத்தில் எனக்கு ஒரு பேரும் புகழும் எடுத்து கொடுத்த ஊர் எங்கள் அம்மா திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பம்படிச்சுன்னு வரேன். எனக்கு ரொம்ப பேர் இந்த அம்மாவால். எங்கே போனாலும் எங்கள் அம்மா திரௌபதி அம்மனை நினச்சி தான் நான் பம்பையை மாட்டுவோம். அடுத்தபடி பூதகாளி அம்மாவை நடிச்சிருப்போம். நான் வளர்ந்த இடம் நாணயக்கேள்மேடு என்ற கிராமம். 2015ஆம் ஆண்டில் எனக்கு ஆக்சிடென்ட்டில் அடிபட்டுடுச்சு. நான் அந்த கோயிலுக்கு வந்து பம்படிக்கணும்மா, நடந்து வரணும் அப்படி என்று அம்மா கிட்ட வந்து நான் வேண்டிக்கணும். என்னை நல்லபடியாக நடக்க வச்சு நான் 48 நாள் நடந்தேன். நான் எழுந்து கால் ரெண்டாக உடச்சிக்கிச்சு, ராடு வச்சுக்கிது, உண்மை எடுக்கல ராடு. நான் உனக்கு ஒரு ஆடு வெட்டி நான் பொங்கல் வச்சு இங்கேயே சமாதானம் செய்கிறேம்மா அப்படி என்று இந்த அம்மாவுக்கு நானும் வேண்டினேன். நான் வேண்டின பிரார்த்தனை ஒன்றும் செய்யலை. யாரும் இந்த அம்மா நடந்து வந்து இந்த அம்மாவை யார் எதிர் நின்று மனதார வேண்டி வந்தாலும் வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பாங்க இந்த பூதகாளி அம்மா. இந்த இடத்துல அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க அம்மா. என்னாலையும் இருந்து இந்த இடத்துல குடிகொண்டு அமர்ந்து கொண்டு இருக்காங்க பூதகாளி அம்மா இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக இந்த தாய் நடத்தக்கூடிய பூதகாளி அம்பாள் இருக்கிறாங்க ஐயா. நான் பம்பை இந்த அம்பாளுக்கு அடித்து வரேன். இந்த அம்மாசை கூட நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். நான் வேண்டி போனது அது வெற்றிகரமாக நடந்து போச்சு, இப்பயும் நடந்து போச்சு. இந்த அம்மாவுக்கு அந்த அமாவாசைக்கு அம்மாளுக்கு அக்னி சட்டி எடுத்துன்னு வீதி உலா வரணும் இந்த ஆலயத்தில். இப்போ நான் அந்த விழாவை நினச்சதை இப்போ நான் நடத்தி கொடுப்பாங்க. எங்கள் அம்மா நடத்திட்டாங்க. இப்போ என் வேண்டுதலை நடத்தணும். நான் அந்த அமாவாசைக்கு அக்னி சட்டி எடுத்து நடந்து வர போகிறேன் ஐயா. அவ்வளோதான் ஐயா.
வணக்கம், என் பேர் தைரியலட்சுமி. நான் ஞானக்கால்மேடு கிராமம் தான். இங்கே நடக்கிற அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, விளக்கு பூஜை, சுமங்கலி பூஜை எல்லா பூஜையிலையும் நாங்கள் மாதம் மாதம் கலந்துக்குவோம். வருஷம் வருஷம் பால் குடம், கூழ் குடம் எல்லாத்துலேயுமே கலந்துக்குவோம். இந்த கோயிலில் எல்லா பூஜையிலையும், சிறப்பு பூஜையில் எல்லாத்துலேயும் நாங்கள் பங்கெடுத்துக்குவோம். எது நினச்சாலும் நடக்கும், எது வேண்டிக்கினாலும் நடக்கும். எல்லா ஊர்லேயும் இருந்து இந்த கோயிலுக்கு வருவாங்க மாதம் மாதம், வருஷம் வருஷம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
ராணி.
எவ்வளோ வருஷமாக இந்த ஊரில் இருக்கீங்க?
நாங்கள் வந்து 32 வருஷமாக இருக்கோம் அந்த ஊரில்.
சரி, இந்த கோவில் எவ்வளோ வருஷமாக இருக்கு?
எனக்கு முன்னிலேருந்து இந்த கோயில் நாங்கள் வந்ததுலேருந்து கோயில் செயல்படுத்துகிறா இருக்கோம். நாங்கள் நல்லா பார்த்துருக்கோம், நல்லா தான் நடக்குது. எது நினச்சி கோயிலில் வந்தாலும் வெற்றிகரமாக தான் வீட்டுக்கு போகிறோம். அம்மா எங்களுக்கு நல்லா அருள் நல்லா தராங்க. நாங்கள் குழந்தையில 10 வருஷமாக கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். கோயிலில் வந்தோம். நாங்கள் நினச்சா எங்களுக்கு வந்து கடவுள் எங்களுக்கு அருள் கொடுத்தாங்க. நல்லாயிருக்கோம். இப்போதைக்கு எந்த குறையும் இல்லை. யார் என்னத்தில் ஜெயிக்கணும்னு நினச்சின்னு கோயிலில் வந்தாலும் எல்லாருக்குமே வந்து சக்தி உண்டு. இந்த அம்மா அருள்வாக்கு தராங்க.
சக்திவேல் சார்.
இந்த ஊரில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
30 வருஷமாக இருக்கிறோம்.
30 வருஷமா. சரி, என்ன வேலை செய்கிறீங்க?
விவசாயம் தான்.
விவசாயம். இந்த கோவில் வந்து சற்றேறக்குறைய ஒரு 70 ஆண்டுகளாக சுயம்புவாக பார்த்து எடுத்து ஒரு 35 வருஷத்துக்கு மேலே இந்த கோவில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
சொல்லுங்களேன் இந்த கோவிலுடைய மகிமையை பற்றி நீங்கள் உணர்ந்த வரைக்கும்.
நான் சின்ன வயசுலேருந்து வந்திருக்கேன் சார் அந்த கோயிலுக்கு.
சரி.
அது ஸ்கூல் போனதுலேருந்து வந்துருக்கேன்.
ம்
மொதல் வந்து கீத்து கொட்டாயில் வச்சுருந்தாங்க.
ம் ம்
நெக்ஸ்ட்டு படிப்படியாக வளர்ந்தது கோயில்.
ம்
நெக்ஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழம பூஜை நடக்கும்.
ம்.
அமாவாசை, பௌர்ணமி, ராகுகால பூஜை, யமகண்ட பூஜை எல்லாம் சிறப்பாக நடக்கும். சுற்றுப்பட்டு 50 கிராமம் வந்து கலந்துக்கும். அவங்க வேண்டுனது எல்லாம் நிறைவேறும் நல்லபடியாக.
நிறைய பேர் சொல்கிறாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும், குழந்தை பேர் கிடைக்கும், அதெல்லாம் சொல்கிறேன்.
ஆமாம் சார், அவங்க மனசில் என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது கம்பல்சரி நடக்கும்.
ஏன்னா உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு வந்து வேலை ஒரு முக்கியமான விஷயம், கல்யாணம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு கண் தெரிஞ்சு, அதாவது நண்பர்கள் யாராவது சொல்லி, இல்லை எனக்கு வேலை கிடைச்சது, இல்லை எனக்கு வந்து இது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, கல்யாணத்துக்கு பொண்ணு தேடினேன், இல்லை மாப்பிள்ளை தேடினேன்.
அது எனக்கே தான் நான் சொல்லலாம் சார். நான் சின்ன வயசுலேருந்து படிச்சுன்னு வந்திருக்கேன். நான் என்ன வேண்டுதலோ அது சிறப்பாக நடக்கும். இது வரைக்கும் நல்லா வளரணும், நல்லா படிப்படியாக மேலே ஏறணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கேன். அதுவும் நல்லா தான் நடந்திருக்கு. இது வரைக்கும் நானும் நல்லபடியாக வந்து போயின்னு நல்லா தான் இருக்கேன்.
நம்பி வந்தால் நடக்கும்,
கம்பல்சரி நடக்கும் சார். நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ கம்பல்சரி நடக்கும்.
முடியும். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு வந்து இந்த கோவில் பற்றி விஷயம் தெரிஞ்சவனா வரணும்னு ஆசைப்படுவீங்களே, அதை பற்றின விஷயங்களை நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, கூடவே சேர்ந்து இந்த கோவில் சம்மந்தப்பட்டவர்களுடைய பதிவுகளையும் அதில் கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்தில் என்ன விஷயத்துக்காக இந்த கோவில் பரிகார ஸ்தலத்தின் தனித்து நிற்குது அப்படிங்கிறத இந்த கருவறை பகுதியிலிருந்து நாங்கள் நிப்பாட்டலாம்னு நினைக்கிறோம். சொல்லுங்கள் சார், ஃபைனலாக இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன நடக்கும் மக்களுக்கு, ஏன் மக்கள் இந்த பூதகாளி அம்மனை வணங்க இந்த ஊருக்கு, அதாவது ஞானக்கல் மேட்டுக்கு வரணும்?
கேட்கிற வரதை மனதில் நினைத்தாலே அருளக்கூடிய பாக்கியத்தை அளிக்கக்கூடிய தாய். இது பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். நானே பலன் பெற்றவன் தான். நான் இந்த தாயின் காலடியில் படுத்திருந்து 42 வயதில் தேர்வு எழுதி 43 வயதில் விஓவாக, கிராம நிர்வாக அலுவலராக பணியை கொடுத்தவழியே வந்தார்.
அரசு உத்தியோகத்துக்கு போய்
இது போன்று நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. இந்த ஊருக்கு போக்குவரத்து வசதி இல்லாத காரணத்தினாலேயோ என்னவோ தெரியவில்லை, மக்கள் போக்குவரத்து சிறிது குறைவாக இருக்கிறது.
குறைவாக தான் இருக்கு. சரி,
ஆனால் வந்து பலன் பெற்றவர்கள் எண்ணிக்கை அதிகம்.
நிச்சயமா இது ஒரு பரிகார ஸ்தலம்னு அடிக்கடி அழுத்தி சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம என்ன பரிகாரத்துக்காக வரணும்?
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிற அரிய வாய்ப்பு.
அதுதான் கேட்டேன். திருமணமாகாதவர்களுக்கு
மன தூய்மையோடு கறி சாப்பிட்ருக்கலாம், மீன் சாப்பிட்ருக்கலாம், கவிச்சை சாப்பிட்ருக்கலாம், எதை வேணாலும் சாப்பிட்ருக்கலாம். வருகிற பொழுது தாயிடம் வரும்பொழுது மனது தெளிவாக இருக்க வேண்டும். எந்த சிந்தனையும் தவறான சிந்தனை இல்லாமல் வந்து அம்மனிடம் கேட்டால் கேட்டதை கேட்ட மாதிரியே செய்வார்கள்.
மனசுக்குள்ள அகச்சுத்தம் இருந்தால் புறச்சுத்தத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது பொதுவாக ஆன்மீகம் சொல்லித்தரதா. நம்ம எல்லாருமே அகத்துக்குள்ளே ஏக்கப்பட்ட அழுக்குகளை வச்சுக்கிட்டு புறத்தை சுத்தமாக்கிட்டு சென்ட்டு கிண்டுலாம் போட்டுட்டு போய் சாமி கும்பிடுவோம். சாமி வந்து நம்மளுடைய உடையும் நம்மளுடைய வாசனை திரவியங்களை பார்த்து ரசிக்கிறது கிடையாது. சாமி மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனசை மட்டும்தான் கொண்டாடுது. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய நல்ல மனசையும் அம்மனுடைய அருள் இருந்தாலே வழியே சேர முடியாது அப்படிங்கிறது இவங்கெல்லாம் சொல்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாங்களும் வந்து விசுவாசிக்கிறோம்.
இந்த கோயிலை பற்றி கருத்துக்களை எல்லாம் வந்து வில்லேஜ் நிர்வாக அலுவலர் சொல்லியிருக்காரு, எல்லா கருத்துக்களும் சொல்லியிருப்பார் எல்லாத்துக்குமே. இப்போ இவர் வந்து இன்டர்நேஷ்னல் ஹலால் தலைவர், உலக லெவலில் ஹலால் தலைவராக இருந்தவர் ஜின்னான் இஸ்லாத்தியம்.
இஸ்லாத்தில்
பட் அவர் வந்து இன்றைக்கி இந்த இடத்துல வந்து கூடுற ஒரு சூழலை உருவாக்குதுன்னா அது இந்த அம்மா தான் உருவாக்குது. என் நண்பர் இன்றைக்கி இந்த இடத்துல கூட்டுறது உருவாக்குது. இங்கே பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிக்கு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிக்கிறாங்க. அதுக்கு இன்றைக்கி காலகட்டத்தில் அரசியல்வாதிக்கு நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் எம்எல்ஏ ஆகிடுறாங்க, நிறைய பேர் பெரிய லெவல் வந்துடுறாங்க. அரசியல் ரீதியாக கோயில் இந்த அம்மா பாராளுமன்ற சட்டம்
பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சராவதற்கான தகுதிகள் நிறைய ஏற்பட்டிருக்கிறது.
அது ஊராட்சி மன்ற தலைவர் இந்த 65 பஞ்சாயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 தலைவர்கள் இந்த சன்னதானத்துக்கு வந்து ஆகிறாங்க. அதில் அரசியல் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மற்றபடி குடும்ப ரீதியாகவோ எந்த கோரிக்கைகளும் மனசார உளமாற நினச்சி அந்த யாகத்தில் உட்காந்து ஏற்றாங்கன்னா அவங்களுக்கு நிறைவேறது நிறைவேறி இருக்குது, தொடர்ந்து நிறைவேறிக்குது. இப்போ இதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைவேறும். நம்ம மேலே நீங்கள் ஒரு ஈடுபாடோட
இன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, இன்னைக்கு திருவிளக்கு பூஜை, ஆடி மாதத்தில் சுமங்கலி பூஜையும், இந்த நவராத்திரி குழுவில் திருவிளக்கு பூஜையும், ஆடி 18 அம்மனுக்கு கூழ் வார்த்தலும், அமாவாசை பௌர்ணமியில் அமாவாசை அன்று தீச்சட்டி எடுத்தலும், பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அன்று பால் குடம் எடுத்தலும் இங்கு விசேஷமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, ராகு கால பூஜை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை பௌர்ணமி யாகசாலை, அஷ்டமி பூஜை தேய்பிரை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை, சங்கடகர சதுர்த்திக்கு விசேஷமான பூஜைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த காணொளி நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமையும் நினைக்கிறேன்.
நீங்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை வணங்கி பலனடைய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் ஆலயம், விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ளது. கிளாப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஞானக்கால்மேடு கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு திண்டிவனத்திலிருந்து 40 நிமிடங்களில் வந்துவிடலாம். திண்டிவனத்தில் வழித்தடம் திண்டிவனத்திலிருந்து முருக்கேரி வந்து முருக்கேரியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர். திண்டிவனத்துலேருந்து தொடர்ந்து பஸ்ஸு வந்து நாணக்கல்மேடுன்னு பஸ் இருக்குது. இதில் திண்டிவனத்துலேருந்து ஆலங்குப்பம் வழியாக 300 வந்து ராஜராஜ சோழன் கட்டின 300வது கோயில் ஆடவல்லீஸ்வரர் கோயில் இருக்குது பக்கத்தில் 300. அந்த 300லேருந்து உங்களுக்கு வந்து முன்னூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் இருக்குது, பூதகாளியம்மன் ஆலயம் இருக்குது. இன்னொரு வழி என்னென்னா, நீங்கள் வந்து கிளியனூர் பாண்டியிலேருந்து வரவங்க கிளியனூர் வந்து கிளியனூர்லேருந்து நேராக உப்புவேலூர், உப்புவேலூர்லேருந்து ஒரு 6-7வது கிலோமீட்டரில் இந்த பூதகாளியம்மன் ஆலயம் இருக்குது. ஈசிஆர்லேருந்து வரணும்னா அனுமந்தையிலேருந்து டோல்கேட்டை அனுமந்தையிலேருந்து 10 கிலோமீட்டர் வண்டிப்பாளையம் வழியாக நேராக ஓமிப்பூர் வந்து இந்த ஆலயம் ஞானக்கல்மேட்டில் உருவாகிருக்குது. இப்படி இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 வழிகள் இருக்குது. மரக்காணத்துலேருந்து வரலாம், இந்த ஆலயத்திற்கு வர்றதுக்கு மரக்காணத்துலேருந்து வரலாம். பஸ் வழியாக வர்றதுக்கு திண்டிவனத்துலேருந்து நேராக ஞானக்கல்மேடுக்கு பஸ் இருக்குது. இந்த பக்கம் முறிக்க இது கிளியனூர்லேருந்தும் பஸ் இருக்குது. பை காருனா 8 வழியில் எந்த வழி வேணாலும் வரலாம். காரில் நிறைய வழி இருக்குது காருக்குல. இந்த ஆலயத்தை பற்றி நாங்கள் லொக்கேஷன் மேப்பும் போட்டிருக்கோம். அந்த லொக்கேஷன் மேப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துடலாம். இந்த ஆலயத்துக்கு ஒரு குரூப் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் மெம்பர்ஸ் இருக்காங்க. இது ஒரு ட்ரஸ்ட்டும் உருவாயிருக்குது. இந்த ட்ரஸ்ட்டு வந்து அடுத்த வாரத்துலேருந்து இந்த ட்ரஸ்ட்டு ஃபங்க்ஷன் ஆகும். அடுத்த வாரத்துலேருந்து ஃபங்க்ஷன் ஆகிற ட்ரஸ்ட்டும். இப்போ இந்த ஆலயத்தில் வந்து கட்டுமான பணிகள் தொடர்ந்து மேற்கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. மேற்கொண்டு அன்னதான மண்டபம், சுற்று பாதை, சுற்றுச்சுவர் இப்படிப்பட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு தங்களால் ஏதாவது பொருள் உதவி கொடுக்கணுன்ற மாதிரி இருந்தால் இதுக்கு ஜிபே மூலிமா இந்த நான் சொல்கிற நம்பருக்கு விருப்பப்பட்டால் அந்த அம்மா மேலே ஒரு தெய்வ தொண்டுடைய தொண்டு செய்வதற்கு தயாராக இருந்தீர்கள் என்றால் இந்த நம்பரில் ஜிபே பண்ணலாம். நம்பர் வந்து 9443480181. மறுபடியும் சொல்கிறேன், 9443480181. இதில் மேற்கொண்டும் எதிர்காலத்துக்கு இங்கே வந்து ஒரு முதியோர் இல்லம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்குறதுக்கு தொடர்ந்து அன்னதானம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறது நாங்கள் அதுக்கு உண்டான பணிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆலயத்தில் பிரதி ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை, செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜை நடக்கிறது. அமாவாசைக்கு தீச்சட்டி யாகசாலை வளர்த்து தீச்சட்டி வைபோகம் நடக்கிறோம். பௌர்ணமிக்கு பால் குடம் எடுத்து யாகசாலை நடைபெறும் பௌர்ணமிக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜை, கிருத்திகை பூஜை, வளர்பறை அஷ்டமி பூஜை, தேய்பிறை அஷ்டமி பூஜை, இப்படி ஸ்பெஷல் பூஜைகள் தொடர்ந்து நாளைக்கு நடந்துன்னு இருக்குது. இந்த பூஜையில் கலந்துக்கவங்க நிறைய பேர் இந்த ஆலயத்தில் திருமணமாகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள் மற்றும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் விசாரித்தா தெரியும். அரசியல் ரீதியாக நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வந்து இன்றைக்கி அரசியல் ரீதியாக ஒரு பெரிய லெவலில் நிறைய இருக்காங்க. இது விசாரிச்சின்னா தெரியும். இந்த பகுதியில், இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நிறைய முக்கிய பொறுப்புகள் இருக்கிறவங்க இந்த ஆலயத்துடைய தொடர்பில் இருந்தவங்க இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போயிருக்கவங்க. அதனால் இந்த பூதகாளி அம்பாள் வந்து ஒரு சுயம்பா தோன்றி 1976 பத்மாசுரன் எரிஞ்ச இடம் சுட்டு கழுவெளி, அந்த கழுவெளி பகுதியில் உருவாகி 76 உருவாகி பரிமாண வளர்ச்சியாக இப்போ 2025 நம்ம பேசிட்டு இன்றைக்கு இந்த ஆலயம் ஒரு மிகப்பெரிய ஆலயமாக இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே ஒரு முக்கிய தலமாக இந்த ஆலயம் இப்போது விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இறைப்பணியில் தாங்களும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து தெய்வ அருள் பெற்று நம்ம பூதகாளி அம்மாவுடைய அருளை பெற்று இன்னும் உங்கள் குடும்பமும் நீங்களும் உங்கள் சந்ததியினரும் எதிர்காலத்தில் நல்ல வளமும் பெற்று நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த அம்மாவின் மூலமாக பிரார்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.